பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய முதல் திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 4, இறை வார்த்தை 16. கடவுள் உம்மிடம் கொண்டுள்ள அன்பை அறிந்துள்ளோம், அதை நம்புகிறோம். கடவுள் அன்பாய் இருக்கின்றார். அன்பில் நிலைத்திருக்கிறவர் கடவுளோடு இணைந்திருக்கிறார், கடவுளும் அவரோடு இணைந்து இருக்கின்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் என் ஆண்டவரிடம் ஜெபிப்பேன். இந்த அதிகாலையிலே என் ஆண்டவருடைய குரலை கேட்பேன், என் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பேன், என் ஆண்டவரோடு மனமிட்டு பேசி இந்த நாளில் எனக்காக வைத்திருக்க ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வேன் என்கின்ற எண்ணத்தோடு வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் ஆண்டவர் தாமே நிறைவாக ஆசீர்வதித்து நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாவற்றிலும் உங்களோடு கூட இருந்தவர் செயலாற்றி வெற்றியை உங்களுக்கு தருவாராக. பிரியமானவர்களே, அன்பில் நிலைத்திருக்கிறவர்கள் உண்மையிலே கடவுளோடு இணைந்து இருக்கிறார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாம் எல்லோருக்கும் தெரியும், நம்முடைய இந்திய நாட்டில் வாழ்ந்து மரித்த அருமையான அருட்சகோதரி அன்னை தெரசாவை பற்றி நாம் கேள்விப்பட்டு இருக்கின்றோம். அந்த கல்கத்தா மாநகருக்குள் கடந்து வந்து அங்கு கஷ்டப்பட்டு வேதனையோடும் இருந்த மக்களை பார்த்து ஆண்டவரை நோக்கி கண்ணீர் விட்டு அவர்களுக்கு உதவி செய்யும்படியாக தன்னையே அர்ப்பணித்து கொண்டார். தொழுநோயோடு இருந்த மக்களை அரவணைத்து அவர்களுக்கு உதவி செய்தார். இந்த உடலிலே பல இடங்கள் பாதிக்கப்பட்டு மக்களால் புறக்கணிக்கப்பட்டு தெரு ஓரங்களிலும் சாக்கடை அருகிலும் படுத்து இருந்த மக்களை தேடி சென்று அவர்களை அரவணைத்து அவர்களுக்கு உதவி செய்து கடவுளுடைய அன்பை வெளிப்படுத்தினார். அன்பார்ந்தவர்களே, நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த தலைமுறையில்தான் அருமையான புனித அன்னை தெரசாலும் வாழ்ந்து மரித்து இருக்கிறார்கள். அவருக்கு அந்த வல்லமை எங்கிருந்து வந்தது? அவரே சாட்சியாக சொல்லியிருக்கின்றார், ஒவ்வொரு நாளும் நற்கருணை நாதருக்கு முன்பாக இருந்து அந்த அருளையும் ஆசீர்வாதத்தையும் நான் பெற்றுக்கொள்கின்றேன், நான் கடவுளோடு இருக்கின்றேன், கடவுள் என்னோடு இருக்கிறார் என்கின்ற ஒரு வாக்கியத்தையும் அவர் சொல்லி இருக்கின்றார். யார் யாரெல்லாம் அன்பு செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடும் உண்மையிலே மனம் இறங்கி மற்றவர்களை அன்பு செய்து நேசித்து அவர்களுக்கு உதவி செய்கிறார்களோ, இல்லாதவர்களுக்கு உதவி செய்கிறார்களோ, நோயுற்றவர்களை தேடி சென்று பார்க்கிறார்களோ, சிறையுற்று இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு உதவி செய்கிறார்களோ, அவர்களோடுதான் கடவுள் இணைந்து இருக்கின்றார். பிரியமானவர்களே, ஏனென்றால் கடவுள் அன்பாய் இருக்கின்றார். எனவேதான் 10 கட்டளைகளை சுருக்கி 2 கட்டளையாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கின்றார். கடவுளை அன்பு செய்ய வேண்டும், நம்மை அன்பு செய்வதை போல் மற்றவர்களையும் அன்பு செய்ய வேண்டும் என்கின்ற அந்த அருமையான ஒரு கட்டளையை நமக்கு கொடுத்து இந்த உலகத்திலே விட்டு சென்று இருக்கின்றார். அந்த கட்டளையை ஏற்றுக்கொண்டுதான் புனித அன்னை தெரசா இந்த உலகத்திலே நமது நாட்டிலே வாழ்ந்து புற இனத்து மக்கள் என்று பாராதபடி எல்லோரையும் ஒரே மாதிரியாக நேசித்தார். ஏனென்றால் கடவுளுடைய ஆவி, கடவுளுடைய ஆத்துமா எல்லோரிடமும் இருக்கின்றது. எல்லோருமே கடவுளுடைய பிள்ளைகள் என்பதை அவர் அறிந்திருந்தபடியினார் அவ்வாறு செய்தார். உங்களுடைய குடும்பத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு சகோதர சகோதரிகள் இருக்கலாம், தாய் தகப்பன் இருக்கலாம், தாத்தா பாட்டி இருக்கலாம். எந்த நிலைமையில் உங்களுடைய குடும்பம் இருக்கின்றது? உங்களுடைய குடும்பத்திலே போட்டியும் பொறாமையும் உங்களுடைய நண்பர்களோடு சேர்ந்து கொண்டு உங்களுடைய தம்பியையோ தங்கையோ அண்ணனையோ ஏமாற்றி கொண்டு இருக்கிறீர்கள் என்றால் பணத்திற்காக உங்களிடம் யார் இருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். சாத்தானுடைய ஆவிதான் உங்களோடு இருந்து செயலாற்றுகின்றது. பிரியமானவர்களே, ஆண்டவருடைய ஆவி அன்பாய் உங்களை வழி நடத்தும், அன்பு செய்யும்படியாக தூண்டும். குடும்பத்திலே சொத்துக்காக சண்டை போட்டு பிரிந்த எத்தனையோ அண்ணன் தம்பிகள் உண்டு, அக்கா தம்பிகள் உண்டு, அக்கா தங்கச்சிகள் உண்டு. பணத்திற்கு மேல் மட்டுமே வேட்கை கொண்டு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறவர்கள் ஆண்டவருடைய கரத்தில் இருக்க முடியாது. ஒருவன் சாத்தானிற்கும் கடவுளுக்கும் பணி செய்ய முடியாது, பணத்திற்கும் கடவுளுக்கும் பணி செய்ய முடியாது என்பதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொல்லி இருக்கின்றார். எனவேதான் நாம் எப்படி இருக்கின்றோம்? உங்களை நீங்கள் கண்ணாடி முன்பாக நின்று உங்களுடைய அழகை ரசித்துக் கொண்டு உங்களை அன்பு செய்கிறீர்களே, ஏன் மற்றவர்களை அன்பு செய்ய முடியவில்லை? ஏன் மற்றவர்கள் மீது பொறாமைப்படுகின்றோம்? மற்றவர்கள் மீது காழ்ப்புணர்வு கொள்கின்றோம், கோபம் கொள்கின்றோம்? இவை அனைத்தும் சாத்தானிடம் இருந்து வரக்கூடியதுதான் என்பதை நாம் அறிந்து இருக்க வேண்டும். ஆண்டவரை பாருங்கள், நம் மீது அன்பு கொண்டபடியினால் அவருடைய ஒரே பேரான மகனை நமக்காக இந்த உலகத்திற்கு அனுப்பி நமக்கு நிலை வாழ்வை தரும் பொருட்டு அந்த மகனையே அழிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மீது அன்பு கொண்டார் என்று யோவான் நற்செய்தி 3வது அதிகாரம் 16வது இறை வார்த்தையிலே வாசிக்கின்றோம். ஆம் பிரியமானவர்களே, கடவுள் அன்பு செய்கின்றார், கடவுள் அன்பாய் இருக்கின்றார். அவருடைய பிள்ளைகளாகி இருக்கக்கூடிய நாம் மற்றவர்களை வெறுக்கின்றோம், மற்றவர்களை ஒதுக்கின்றோம், மற்றவர்களை அன்பு செய்யாமல் வாழ்கின்றோம், மற்றவர்களை ஏமாற்றுகின்றோம், கொள்ளையடிக்கின்றோம், மற்றவர்களை நாம் காட்டி கொடுக்கின்றோம், மற்றவர்களை நாம் ஒவ்வொரு நாளும் ஒரு புழுவை போல நினைத்து ஏழை எளிய மக்களை வேதனைப்படுத்துகின்றோம். நம்மிடம் வேலை செய்கிறவர்களுக்கு அந்த பணத்தை கொடுக்காதபடி, கூலியை கொடுக்காதபடி ஏமாற்றி கொண்டு இருக்கக்கூடிய நபர்கள் இந்த உலகத்தில் உண்டு.
எனவேதான் அனைத்து அன்பும் கள்ள அன்பாக இருக்கின்றது. கணவன் நினைக்கலாம், என் மனைவி என்னோடு கூட இல்லை, எனவே நான் தவறு செய்வேன் என்று சொல்லி மற்ற பெண்களோடு உறவு வைத்துக் கொண்டு இருக்கலாம். மனைவி நினைக்கலாம், என் கணவர் வெளிநாட்டில் இருக்கின்றார், எனவே என்னுடைய ஆசைக்காக நான் மற்றவனோடு நான் வாழ்வேன் என்று சொல்லி தற்பெருமையோடு நீங்கள் கடவுளுக்கு எதிராக, உங்களுடைய திருமண வார்த்தைக்கு எதிராக, உங்களுடைய உண்மையான அன்பிற்கு எதிராக, நேசத்திற்கு எதிராக பாவம் செய்தால் கடவுள் உங்களை அழித்து விடுவார். எனவேதான் கடவுள் இந்த உலகத்திலே அன்பாய் இருக்கின்றார். அவருடைய அன்பின்படிதான் நாம் இந்த நாளில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். நீங்கள் நினைக்கலாம், நான் கடவுளோடு இணைந்திருக்கின்றேன், நான் கோயிலுக்கு போகின்றேன், ஜெபிக்கின்றேன், நான் ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை சொல்லுகின்றேன், இறை வார்த்தை வாசிக்கின்றேன், நான் ஒவ்வொரு நாளும் நற்கருணைக்கு முன்பாக போய் இருக்கின்றேன் என்று சொல்லி அன்பு செய்யாமல் இருந்தீர்கள் என்றால் நீங்கள் கடவுளோடு இல்லை அன்பார்ந்தவர்களே. எனவேதான் இந்த நாளிலே நாம் ஆண்டவரிடம் நாம் இணைந்திருக்க வேண்டும். ஆண்டவரிடம் நாம் இணைந்திருக்கும் பொழுதுதான் உண்மையான அன்பு வெளிப்படும். மத்தேயு நற்செய்தி 21வது அதிகாரம் 37வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். தன் மகனை மதிப்பார்கள் என்று அவர் நினைத்து கொண்டு அவரை இறுதியாக அவர்களிடம் அனுப்பினார். பாருங்கள், எவ்வளவோ இறைவாக்கினரை அனுப்பினார், அரசர்களை அனுப்பினார், நீதி தலைவர்களை அனுப்பினார். யாரையும் மதிக்கவில்லை. எல்லோரையும் கொன்றார்கள், எல்லோரையும் அழித்தார்கள். இறை வார்த்தை நேர்மை உள்ளது, அந்த வார்த்தையை புறக்கணித்தார்கள். கடவுள் அன்பாய் இருக்கின்றார், ஆனால் மக்கள் ஆண்டவரை வெறுத்தார்கள். எனவேதான் இந்த உலகத்திலே அன்பு அற்று போய்விட்டது. எல்லா அன்பும் கள்ள அன்பாக இருக்கின்றது, ஏமாற்றக்கூடிய அன்பாக இருக்கின்றது. பாருங்கள், இளமை பருவத்திலே இருக்கக்கூடிய அந்த இளமை தன்மையிலே காதலில் விழுகிறார்கள். அந்த காதல், அந்த அன்பு எப்படி இருக்கின்றது? உண்மையான அன்பாக இருப்பது இல்லை பிரியமானவர்களே. எளிதாக ஏமாற்றி அவருடைய வாழ்க்கையை தானே அழித்து கொள்ளக்கூடிய இளைஞர்களையும் இளம் பெண்களையும் பார்க்க முடிகின்றது. எனவேதான் இந்த நாளிலே நாம் ஆண்டவரிடம் கடந்து வர வேண்டும், ஆண்டவரிடம் திரும்ப வேண்டும், ஆண்டவரிடம் பேச வேண்டும். பிள்ளைகள் தாய் தகப்பனை அன்பு செய்வது இல்லை, தாய் தகப்பன் பிள்ளைகளை நேசிப்பது இல்லை. எனவே தான் முதியோர் இல்லங்கள் இந்த உலகத்தில் ஏராளமாக இருக்கின்றன. பிள்ளைகள் தன்னுடைய தாய் தகப்பனை முதியோர் இல்லத்திற்கு அனுப்பி விடுகின்றார்கள். இவை அனைத்தும் சாத்தானுடைய செயல் என்பதை அறிந்து கொண்டு இந்த நாளிலே மனம் மாறி நாம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு நடக்க வேண்டும். 1 யோவான் 4வது அதிகாரம் 10வது வார்த்தையை வாசித்து பாருங்கள். நாம் கடவுள் மீது அன்பு கொண்டுள்ளோம் என்பதில் அல்ல, மாறாக அவர் நம் மீது அன்பு கொண்டு தன் மகனை நம் பாவங்களுக்கு கழுவாக அனுப்பினார் என்பதில் தான் அன்பின் தன்மை விளங்குகிறது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அந்த அன்பின் தன்மை விளங்குகிறது என்றால் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுதுதான் அது விளங்கும் அன்பார்ந்தவர்களே. அப்படி என்றால் ஆண்டவருக்கு உகந்த செயல்களை செய்ய வேண்டும், ஆண்டோடைய விருப்பத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எனவே ஆண்டவர் இந்த நாளில் சில மணி துளிகளை கொடுத்திருக்கின்றார். இந்த நேரத்திலே நற்கருணை நாதரிடம் மன்றாடுவோம், நற்கருணை நாதரிடம் பேசுவோம். அவரிடம் பேசி நம்மிடம் இருக்கக்கூடிய குறைகளை நாம் ஒப்பு கொடுப்போம், ஒப்புரவாகுவோம். அன்பில் நிலைத்திருக்கும்படியாக அவரோடு நாம் பேசுவோம். கண்களை மூடி ஜெபிப்போமா? நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே அன்பில் நிலைத்து இருக்கிறவர்கள் கடவுளோடு இணைந்து இருக்கிறார்கள் என்கின்ற வார்த்தையை கொடுத்து, ஒரு விருது வாக்காக கொடுத்து, ஆசீர்வாதமான வாக்காக கொடுத்து எங்களை ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, நீரே அன்பாக இருக்கிறபடியினால் உமது ஒரே பேரான மகனை எங்களுடைய பாவங்களுக்காக அந்த உலகத்திற்கு அனுப்பி எங்களுக்கு நிலை வாழ்வை தரும் பொழுது ஆண்டவரே, நீர் உலகின் மீது அன்பு கொண்டு எங்களை மீட்டு ரட்சித்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய குற்றங்களை எடுத்து மாற்றிடுவீராக, பாவங்களை அப்புறப்படுத்திடுவீராக, எங்களை கழுவி சுத்திகரித்து உண்மையான அன்பை நாங்கள் விளங்கி கொண்டு கள்ளம் கபடமற்ற அன்போடு நாங்கள் வாழவும், கள்ள அன்பை அகற்றிவிட்டு உண்மையோடு இருக்கக்கூடிய பலத்தையும் தந்திட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார். இந்த நேரத்திலே அவர் தரும் நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு அன்பில் நிலைத்திருப்போம், கடவுளில் இணைந்திருப்போம், மற்றவர்களையும் மதிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.